வாசிப்பரும்பு மற்றும் முறை எறும்பு நேரம். வணக்கம், வாங்க. அதனைத் தொடர்ந்து கேள்விக்கான சொல் விளையாட்டு இடம்பெற்றுக் கொள்ளும்.
வணக்கம். இன்றைக்கு செய்திகள் வாசிப்பவர் நகத்தரையரங்கன். முதலாம் செய்தி. 2024ஆம் ஆண்டில் டாய்ச்சு பான் மீண்டும் 1 பில்லியன் யூரோ இழப்பை சந்திக்கும். இரண்டாம் செய்தி. எகிப்தில் செங்கடலின் சுற்றுலா நீர் மூழ்கி கப்பல் மூழ்கியதில் 6 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். Erste Nachricht. Die Deutsche Bahn hat 2024 erneut einen Milliardenverlust. Zweite Nachricht. Bei dem Untergang eines Touristen-U-Boots im Roten Meer in Ägypten sind 6 Urlauber ums Leben gekommen. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி. புதினுக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். Der ukrainische Präsident Zelensky sagt, Putin könnte alles passieren. இரண்டாவது செய்தி. தெந்தர்காந்தில் நடைபெற்ற கத்தி குத்து தாக்குதலில் 5 பேர் படுகாயமடைந்திருந்தனர். 5 Verletzte bei Messerangriff in den Niederlanden. நன்றி, வணக்கம்.
நடைபெற வாசிப்பெரும்பு 28. இந்த பாருங்க மாமா, நான் எழுதினான். ஈயன வரிசை சொற்கள். தாவனா என்ன தாய், பவன என்ன காய், வவனா என்ன வாய், பவனா என்ன பாய், நவனா என்ன நாய், சாவனா என்ன சாய். இது உங்களுக்கு பிடிக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்தி காலுகேஸ்வரன். வாசிப்பருமை 123. நான் வந்து உங்களுக்கு வாசி காட்டு போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். செல்லப்பிராணி பூனை. பூனை வீட்டு செல்லப்பிராணி. இது பாலூட்டி இனத்தைச் சேர்ந்தது. இது அனைத்தும் உண்ணி. பூனை கருப்பு, சாம்பல், வெள்ளை மற்றும் பழுப்பு நிறங்களில் இருக்கும். பூனை மியாவ் மியாவ் என்று கத்தும். பூனையின் ரோமங்கள் மிக மென்மையாக இருக்கும். அதன் கண்கள் மிகவும் அழகானவை. முன்பு எகிப்தில் வழிபாட்டு விலங்குகளாக பூனைகள் இருந்துள்ளன. நன்றி, வணக்கம்.
சரியா முதலாம் செய்தி, செங்கடலில் சுற்றுலா பயணிகள் நீர் மூழ்கி கடல் மூழ்கியதில் 6 பேர் இறந்தனர். Six dead after tourist submarine sinks in Red Sea. இரண்டாம் செய்தி, ஆம்ஸ்டர்டாமில் நடந்த கத்திக்குத்தில் 5 பேர் காயம். Five people injured in stabbing in Amsterdam. உங்களுக்கு இந்த சரியா பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த செய்திகள் வாசிப்பவர் அத்மிகா முகுந்தன், பிரான்சில் இருந்து. முதலாவது செய்தி, பிரெஞ்சு உதைப்பந்தாட்ட வீரரும் அணியின் தலைவருமான கிலியன் மாப்பேக்கு லண்டனில் மெழுகு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. Une statue de cire du footballeur et capitaine de l'équipe française Kylian Mbappé a été dévoilée à l'Angleterre.
Super சூப்பர், வாழ்த்துக்கள், சிறப்பு.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ்.
ம்.
இன்றைக்கு நான் அயலவர் பற்றி வாசிக்க போறேன். நாம் எப்பொழுதும் ஒருவருடன் ஒருவர் அன்புடனும் மதிப்புடனும் பழக கற்றுக்கொள்ள வேண்டும். எமது உறவுகளுடன் மட்டுமே அன்புடன் பழகாது எமது அயலவரோடும் அன்புடனும் மதிப்புடனும் பழகுதல் வேண்டும். அயலவர் என்றும் எம் அருகில் இருப்பவர். அவர்கள் இனத்தால் மொழியால் வேறுபட்டாலும் அவர்கள் என்றும் நாம் எம் அயலவரே. நன்றி, வணக்கம்.
வணக்கம். சரியா சரியா வாசிப்போம். முதலாம் செய்தி, நீங்கள் 21 வயதுக்கு மேல்
நன்றி, வணக்கம். ஒரே செல்வோம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம்.
ஏன் 20 போட்டு அங்கே இங்கே 28?
இன்றைய உரையரம்பு 152.
ஆத்மிகா, என்ன நடக்குது?
நான் இன்றைக்கு நான் செய்து உருவாக்கியுள்ள புத்தகத்தை பற்றி சொல்ல போகின்றேன். நான் வந்து லஞ்ச் டைமில் நான் வீட்டு வரையில் கேன்டீனில் தான் இருந்தேன். நான் அப்போது இந்த புத்தகத்தை இந்த ஒற்றையை என்னோட ஃப்ரெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒற்றையில் நான் வந்து இறுக்கி ஒட்டினான். இது வந்து இப்படி பசை இருக்கிற பேப்பர் இதில் வந்து என் முதலாவது என்னோட தம்பிக்கு, ரெண்டாவது என்னோட ஃப்ரெண்டுக்கு இப்படி எழுதுறேன்னா நீங்கள் பாருங்கோ.
இப்படி இதில் வந்து நான் வந்து சாப்பால ஒரு ஸ்கூலில் செய்கிற மாதிரி ஒரு நீட்டொண்டு போட்டி இருக்குகின்றேன். இதில் வந்து நான் எனக்கான ஒரு ரெயின்போன்னு செய்து வச்சுக்கிறேன். இது உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு இது நான் செய்தேனா நீங்களும் இப்படி செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். நடைபெறும் 139. நான் இந்த பிஸ்கட்டை பற்றி சொல்ல போகிறேன். இது 300 கிராம் இருக்கின்றது. இது சாக்லேட் போட்டு இருக்குது. இது MMS biscuit மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே MMS போட்டு வைக்குது. சாப்பிட பார்க்க எனக்கு நல்லா இருக்கும் போல கிடக்குது.
சாப்பிட வேண்டியதானே.
இங்க பாருங்க, இப்படித்தான் இருக்கும் பிஸ்கெட்டு. உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். இந்த வரையத்தில் நான் கியோகெஸை பற்றி கூறப்போகிறேன். கியோகெஸா என்ன ஆகும் என்றால், இது ஒரு விளையாட்டு ஆகும். இது 9 மே 2013 ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது நீங்கள் உதாரணமாக இந்த விளையாட்டுல வேர்ல்ட் கெஸபில் மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் உதாரணமாக இங்கே அந்த ஒரு இது போட்டிருக்கிறது. அப்போ கலிஃபோர்னியா என்ற உதாரணமாக இருக்கிறனால நான் இப்போ இங்கே நாங்கள் இப்போ மேப் என்று போய் இப்போ இது அப்போ நான் கலிஃபோர்னியா என்று அமர்த்தினால் அப்போ நாங்கள் பார்க்கலாம் அது நான் இப்போ சரியாக கெஸ் பண்ணினேன் அல்லது பிள்ளையாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சரியாக தான் கெஸ் பண்ணியிருக்கிறேன் அது கலிஃபோர்னியா என்று. அதில் நாங்கள் அப்படித்தான் நாங்கள் செய்யலாம். இது 5 ரவுண்ட் இப்போ தொடர்ச்சியாக போவோம். இதே போல் கியோகெஸாவும் உள்ளது. இது தான் சரியானதாகணும். இது ஒரு வேறுதாகும், ஆனால் உருவாக்கப்பட்டது. இதில் எல்லாம் நிறைய மேட்ச் எல்லாம் நடைபெறுகிறது. இதுக்கு காசோடையும் எல்லாம் விளையாடப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா இது நார்மலாக இப்படி தான் இருக்கணும். அப்போ நீங்கள் அதில் இப்படி கண்டுபிடிச்சு செய்வீங்க. இதனை இந்த விளையாட்டு வெப் ப்ரௌசரில் iOSலும் ஆண்ட்ராய்டில் நீங்கள் விளையாடலாம். இது ஜியோகிராஃபிக் தான் ஆகும். இதே போல் நீங்கள் இது இங்கிலீஷ் மொழியில தான் கூடுதலாக உள்ளது. இது ஆண்டன் வலன் என்றவர் தான் இதனை உருவாக்கி இருக்கிறார். இதான் என்னுடைய இன்றைய உரையாடல். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை வந்து கலோகிஸ்புரன் ஒரு 930. நான் வந்து உங்களுக்கு இந்த இனிப்பு பற்றி சொல்ல போகிறேன். இதான் இந்த இனிப்பு. இதில் வந்து இந்த இனிப்பு வந்து ஃபைன் ட்ராப்ஸ் எழுதியிருக்கிறது. இது வந்து தேசிக்காயும் ஆரஞ்சு சுவையாகும்.
இதில் வந்து 175 கிராம் இருக்கிறது. இதோட கம்பெனி வந்து கோகி கம்பெனி. இந்த கம்பெனி வந்து ஐரோப்பாவில் இருக்கிறது. இது வந்து மிகவும் இனிப்பாக இருக்கும். இது வந்து என் தங்கைக்கு மிகவும் மிகவும் விருப்பம், அவ விரும்பி சாப்பிட்றவ. இது வந்து 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2027ஆம் ஆண்டு வரையும் இது டேட் இருக்கிறது. இதில் வந்து நிறைய சீனி இருக்கிறது. இது வந்து ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டால் மிகவும் நல்லது. அது வந்து பல்லுக்கும் நிறைய சாப்பிட்டா நல்லதில்லை. இப்படிதான் இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு இந்த இனிப்பு விருப்பமா? நன்றி, வணக்கம்.
வந்து இந்த ஃபயர் பிளாங்கெட்டும் ஃபயர் எக்ஸ்டிங்விஷரை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். நீங்கள் வந்து ஃபயர் கேட்க அவ்வளோ லைக் பெருசு ஃபயர் இல்லை என்றால், லைக் உதாரணத்துக்கு நீங்கள் கேக்கில் ஒரு கேண்டில் போட்டு அது வந்து இதில் பிரிச்சுட்டுருந்தா, ஒரு லைக் துணியில் பிரிச்சுருந்தா நீங்கள் இந்த எக்ஸ்டிங்விஷர் பாவிக்கலாம். இதில் வந்து இதுலேயே இது வந்து இருக்கு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இங்கிலீஷில் போட்டிருக்கு. இந்த முதலா செய்யணும், இந்த ரெண்டாவது செய்யணும், இப்படி பாவிக்கிறதுன்னு போட்டிருக்கு. இது வந்து பிளாங்கெட் ஆகும். ஸோ அந்த டீ பிரிச்ச இடத்துல நீங்கள் இதை கலட்டோடும் கலட்டிக்க அந்த பிளாங்கெட்டை வச்சு அந்த டீக்கு மேலே போட்டு அதை கூல் பண்ண வரைக்கும் நீங்கள் வந்து வைக்கணும் வரல. இது வந்து ஒரு டைம் யூஸ் இது நினைக்கிறேன். இது எனக்கு தெரியல இவ்வளோ தரவும் பாவிக்கலாம் நினைக்கிறேன். ஆனால் பெரிய பெரிய இருக்கிற பெரிய பெரிய எக்ஸ்டிங்விஷர் இருக்கும். எங்களை ஸ்கூலில் ஃபயர் அலாம் இருக்கு, அப்படி இது இருக்கு. வீட்லேயும் ஃபயர் அலாம் இருக்கு. உங்களை வீட்டில் போட்டு வச்சிருக்கணும். உங்ககிட்ட ஒரு பிடிச்சிக்கா. வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இந்த ஸ்ரீலங்கன் ஃபிளாக்ஸ் பற்றி சொல்ல போறேன். இது வந்து ஸ்ரீலங்கன் ஃபிளாக். இதுல இந்த ஸ்ரீலங்கன் ஃபிளாக் வந்து இதில் லயன் அந்த ஸ்வோர்ட் போட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருக்குது. இது வந்து பச்சை கலர் இருக்கு, இது செம்மஞ்சள், அது ஆரஞ்சு. ஒரு இது நான் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்க இந்த ஃபிளாக் பண்டரநாயக்க ஏர்போர்ட்ல பார்த்துருக்கிறேன். நான் 2022 பார்த்துருக்கிறேன். நான் ஹாலிடேக்கு போகும்போது நான் திருப்பி பார்ப்பேன். பிறகு இந்த ஸ்ரீலங்கன் ஃபிளாக் வந்து அதில் லாங் அந்த போல் இருக்குது. பிறகு இந்த லாங் போல்ல இருந்து பிறகு இதை அப்படியே திருப்பி ஸ்ரீலங்காவுக்கு போய்க்க திரும்ப பார்த்துட்டு வருவேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாங்கோ, பார்த்தவர்கள் கெட்டவர்கள் தட்டு கொடுத்தாங்கோ.
வாணி, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். வாணி, உரையரும்பு வாசிப்பெரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். உரையரும்புல நகுல் வந்து ஒரு செய்தி சொல்லியிருந்தார். மில்லியன் யூரோ 2027ஆம் ஆண்டு மில்லியன் யூரோவுக்கு நாங்கள் இழப்பு ஏற்படுத்த சந்திக்க போறோம் என்று சொல்லி, எத்தனையோ மில்லியன் யூரோக்களை சந்திக்க போறோம் என்று அதை சொல்லியிருந்தார். மற்ற சுற்றுலா கப்பல் ஒன்று மூழ்கியதை பற்றி சொல்லியிருந்தார் நகுல் செய்தியில. அபிராமி வந்து உக்ரைன் அதிபர் பேசினது, மற்றது 5 பேரும் பரிதாபமாக அந்த சுற்றுலா கப்பலை பற்றி தான் சொல்லியிருந்தார். 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருந்தார்கள் என்று. மற்றது அமிர்தன் வந்து பாய் நாய் என்று அந்த அந்த பாவனா வரிசையில சொல்லி நான் ஆவனா வரிசையில சொல்லியிருந்தார். அவந்திகா வந்து சிறு பிராணி பூனை என்றதை பற்றி சொல்லியிருந்து வாசிச்சிருந்தார். தரணிகா வந்து சுற்றுலா பயணிகள் அவவும் 6 பேர் இறந்ததாகவும் இன்னொன்றுல அந்த கத்தி குத்துல 5 பேர் காயப்பட்டதாகவும் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். மற்றது அத்மிகா செய்தி வாசிச்சிருந்தார். பிரான்ஸ்ல என்ன நல்லா நான் உருவாங்க முடியாம போயிட்டு தான் நான் மிகவும் சிறப்பாக அவருடைய பேச்சு உச்சரிப்பெல்லாம் மிகவும் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். முதலாவது செய்தியாக வந்திருந்தது. அத்மிகா வாழ்த்துக்கள். மற்ற அமீஸ் வந்து மனிதரோடு பழகும் விதம், எப்படி நாங்க பழக வேண்டும் மனிதர்களோடு சொல்லி அந்த இதை பற்றி வாசிப்பதில் சொல்லியிருந்தார். உரையரம்பில தான் உருவாக்கிய புத்தகத்தை பற்றி அத்மிகா தான் ஒரு கொப்பி மாதிரி ஒரு பேப்பர்ல ஒட்டி அந்த ஸ்டெப்ல அடிச்சு செய்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருந்தா. அமீர்தான் பிஸ்கெட்டை பற்றியும், நகுல் வந்து கலிபோர்னியாவில் இந்த பழைய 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 கலிபோர்னியாவில் இந்த மெப் எப்படி இருந்தது பற்றி அதை ஆக்குறது 1213 உருவாக்குனதுன்னு சொல்லியிருந்தார். அத்மிகா வந்து அவந்திகா வந்து இரிப்பை பற்றி, தரணிகா வந்து நெருப்பு பத்தாம நாங்க பாதுகாப்பா எப்படி அந்த அந்த புலம் அதை சொல்லியிருந்தா. அனீஸ் வந்து ஸ்ரீலங்கா கொடியையும் அது அது போய் தான் போய் ஸ்ரீலங்காவில பார்த்ததாகவும் திரும்ப போய் பார்ப்பேன்னு சொல்லியிருந்தார். உரையரங்குல எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு. எல்லாவற்றையும் உள்வாங்கி எழுதி அழகாக தட்டு கொடுத்தவங்களுக்கு மிக்க நன்றி. நேசரலே தொந்தொள்வோம்.
ஆமா.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர்.
பாருங்களா.
நானும் எல்லாருடைய உரையரம்பு செய்தி எறும்பு எல்லாமே கேட்டு வந்தேன். இன்றைக்கு செய்தி எறும்பு தான் கூடுதலாக வந்திருக்குது. சிறப்பான வாழ்த்துக்கள் ஆத்மீகாக்கு. அவர் ஒரு விளையாட்டு வீரன் மெழுகுச்சில இங்கிலாந்துல வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தார். ஃபுட்பால் விளையாட்டு வீரன் அதைத்தான் அவர் சொல்லியிருந்தார். சிறப்பாக இருந்தது. மற்றது நகுலம் செய்தியோட வந்தார். மற்ற அபிராமி செய்தியோட வந்திருந்தார். மற்றது தரணிக்கா 4 பேர் இன்றைக்கு செய்தியோட வந்திருந்தார்கள். மற்ற செங்கடலுக்கு தாண்டி 6 பேர் செத்துதா 2 பேரும் சொல்லியிருந்தார்கள். மற்றது இந்த அம்சடத்துல நடந்தது எங்கட இடத்துல தான் 5 பேர் 5 இடத்த குத்தி ஒரே ஆள் 5 இடத்துல குத்தி குத்தி கொண்டிருக்கிறோம் 5 பேரை.
ம். ஓ, வேறு வேறு இடங்கள்ல 5 பேர்.
ஆனா வெவ்வேறு இடங்கள், வேற வேற இடங்கள்ல நடந்திருக்குது. ஆனால் 5 பேரை கொண்டிருக்கிறேன்.
அங்கேயும் நடக்குதா இப்போ? இங்கே தானண்டா அங்கேயும் வந்துட்டு. ம்
எவ்வளவு இது
என்னன்னு தெரியும். இதான் முதல் தடவை அது பெரிய நியூஸ்ல பெருசா வந்தது.
ம் ம்
மற்றது அவந்திகா பூனையை பற்றி எழுதியிருந்தார். பெண் இதுல இனிப்பை பற்றி சொல்லியிருந்தார். அமிர்தன் ஈயன்னா வரியில சொல்லியிருந்தார். ஈயன்னா குற்றுவார ஈயன்னா இல்ல தாய் நாய் பாய் அதுன்னு சொல்லியிருந்தார்.
நாயி தாயி நாயி
அது
நாய் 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 நாய்.
அந்த ஈயன்னாவுக்கு சொல்லித்தான் அந்த குற்றெழுத்து தான் இப்ப சொல்லி கொண்டு வராரு அந்த மெய்யெழுத்துக்கள்ல.
எல்லாரையும் தின்னுற மாதிரி இருந்தது.
அப்ப அதுல ஈயன்னா தான் இன்றைக்கு வந்திருக்கு அவருக்கு. மற்ற பிஸ்கெட்டை பற்றியும் சொல்லியிருந்தார். மற்றது நகுல் வந்து ஒரு விளையாட்டு மாதிரி தான் இதுல போய் இதுன்ற மாதிரி கம்ப்யூட்டர்ல விளையாடுறதா இந்த அதுக்குள்ள போய் தான் அந்த கல்பனியா பற்றி ஏதோ கண்டு இதுன்னு இருக்கிறார்.
மேப்புகள் போய் ம்.
ஆமா, எல்லோருக்கும் மற்ற ஸ்ரீலங்கா கொடியை பற்றி அமீஸ் கொண்டு வந்திருந்தார். சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், சிறப்பான வாழ்த்துக்கள். எல்லாரும் இப்படியே தொடருங்கள், வர வர கூடிக்கொண்டே போக வேணும். இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கூட பேர் இருக்கணும். எல்லாரும் இப்படி தொடருங்கள்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கலாம். நன்றி, மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ஆ
வணக்கம் வாணி. நானும் எல்லோருடைய இதுவும் கேட்டேன். ஆத்மியா கேட்டதுக்கு இணங்க வந்து செய்த உங்களுக்கு மிக மிக சிறப்பான வாழ்த்துக்களும்.
சத்தம் குறைவாக இருக்கு.
அவரோட உச்சரிப்பு வந்து சரியா நல்ல அழகா இருக்கு. நான் ஆத்மிகா செய்தி சொல்றதுக்கு அந்த மயக்கை முடிச்சுக்கொண்டு சொன்ன
அவன் மைக்கையும் கையில வச்சுதான் செய்திருந்தான்.
மைக்கன்னா பென்சில், பென்சில் மைக்.
வச்சுக்கொண்டு நல்ல அழகா
ஏதோ அந்த கையில இப்படி வச்சு கொண்டு தான் சொல்லியிருந்தான்.
அந்த மைக் மாதிரியா வச்சுக்கொண்டு அது அழகாக
நான்
ஆனால்
இருக்கிறது.
நினைக்கிறேன் மைக்கத்தான் ஹெட்போனை கையில பிடிக்கணும்னு சொன்னோம்.
அந்த மிடுக்கு, அந்த அவன் செய்தி சொன்ன மிடுக்கு முன்னர் நல்லா வருவான்னு நாங்க வாழ்த்து.
மிக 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 சிறப்பு. மெஸ்ஸி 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 கேட்டதுக்கு நாங்க ஓடி என்று சொன்னவர் உண்மையில் சிறப்பா இருந்தது. மொழி சீலா இருக்கிறது சொல்லியிருந்த ஆத்மிகா, நாங்களும் இந்த மாமாடாக்கு சொல்றோம், எங்களுக்கும் மெழுகு சில வைக்க சொல்லி அது உருகி போமா, அதால வைக்க மாட்டாங்க.
உருவி போகாதாம், காணாதாம் சில செய்யறதுக்கு மெழுகு நிறைய வேணுமா?
சில செய்யறதுக்கு போதாது.
அப்போ மெழுகு பத்தாக்குறையா?
மெழுகு எல்லாருக்கும் சில செய்தா பிறகு மெழுகுக்கு எங்க போறதாம், அதனால அதை செய்ய மாட்டேன்னு நிக்கிறா. மிக மிக சிறப்பு குஞ்சு, இப்படியே தொடருங்கள். அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அமீசின் அந்த செய்தியில் அயலவர்கள் பழகாதவர் என்று சொல்லி ஒரு இது சொல்லும் பொழுது அதை ஒருக்கா அமீஸ் திருப்பி ஒருக்கா பார்த்துட்டு
இல்லை இல்லை, அது ஏதோ உண்டு அதில். மற்றபடி அவர் சிறப்பாக தாரவர் தானே.
நல்லா நல்லா இதா செய்கிறார். இன்னும் ஒரு தடவை வாசிச்சுட்டு என்ன அது பழகுறது பழகாதது என்ற ஒரு சொல்லை அதுக்குள் புகுத்தினது. அது அந்த சொல்லை ஒரு தடவை பாருங்கோ. மிக மிக சிறப்பாக நீங்கள் நல்லா வாசிச்சு கொண்டு வர்றீங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிச்சு போட்டு செய்யுங்க. மிக மிக சிறப்பு.
நன்றி. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
நானும் சிறுவர்களுடைய உரையரம்பு வாசிப்பரம்பு செய்திகள் எல்லாம் கேட்டேன். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அந்த என்ன அதுல ஒரு கொமெண்ட் பார்த்தேன் வந்து என்ன செங்கடலுக்குள்ள இதுல போய் 6 பேர் செத்த இதுக்கு இப்பத்த நிலைமையில அவ வந்து அந்த ஹொலிடே போய்த்தானே அப்படி நடந்திருக்கு.
ம்.
இவ்வளவு பிரச்சனைக்கு அதுக்குள்ள ஹொலிடே போனவே ஒன்று சொல்லி ஒரு ஆள் எழுதி.
வேற ரெண்டு பக்கம் சண்டை நடந்தோன்னு இவன் நடுவுக்கு செங்கடலால போயிருக்கான்.
என்று சொல்லி அதை அந்த கொமெண்டில் எழுதி இருக்கு. அது முதலாவது கொமெண்டா இருந்தது. அப்ப அதை வாசிச்சு பார்க்க சிரிப்பா இருந்தது.
என்னண்டு போட்டிருக்கு?
இதான் இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது தானே இப்ப அந்த செங்கடலுக்கு இப்ப அதுக்குள்ள இவ கப்பல்ல அந்த கடலில போயிருக்கணும், என்ன ஹாலிடே போயிருக்கணும்.
இஸ்ரேல் அதுக்குள்ள என்ன பிரச்சனை நடக்குது.
கப்பல்ல போறது இது இருக்குத்தானே வாணி. நாங்க இப்ப லண்டனுக்கு போவோம், அந்த போட்ல ஏறி கடல் பாதையில போறது இருக்குத்தானே காசை கட்டி.
சரி, ஓம் தொடருங்கோ. ஓம்.
அப்ப அதுக்கு அவன் அந்த இது நக்கலா எழுதி இருக்கிறான், இவ்வளவு பிரச்சனைக்கு அவைக்கு ஒரு ஹாலிடே
அது நல்லா இருக்குது.
யாரோ எழுதி இருக்கிறான்.
ம்.
என்ற செங்கடல் வந்து இஸ்ரேல் காசாக கிட்டத்தானே இருக்குது. அந்த பிரச்சனை அதுக்குள்ள இருக்கிறபடியா இப்ப வேற நாட்டுக்கு போகல, அந்த பொறுத்த இடத்துக்கு போயிருக்கணும்.
பிரச்சனை இருக்கிறபடியால் அந்த இடத்துக்குள்ளால போறது இது இல்ல தானே பாதுகாப்பு.
ஏதோ ஒரு துணிச்சல் கடவுளை அப்படி போயிருக்கிறாரு, நடந்தது. ம், சரி, நன்றி.
வாணி,
பிரச்சனைகள் நடக்குது, மக்கள் எல்லாம் பயந்து பயந்து
இந்த கொரோனா பிரச்சனைகளை கொரோனாவிலிருந்து போட்டு போகாதேங்க ஒரு இடம் சொன்னார்கள், போகாம இருந்தார்களா?
போகாமல் நாங்க எல்லாம் செய்தோம்னா
அது கொரோனா வேற, அது வந்து எல்லாருக்குமே வந்ததுதானே, அது ஒரு வருத்தம்.
போவாமல் எடுத்தாரு போனவர்கள் தானே.
இது வந்து சண்டை நடக்குது, எப்ப எங்க தெரியாது.
எப்ப குண்டு போடும் தெரியாம
நேற்று இதை பற்றி நேற்று
அது கொரோனா வந்து அது உலகத்தோட ஒத்து பண்ணது, அது ஒன்றும் செய்யல. அது
அதுதான் நேற்று என்னுடைய கணவருடைய தம்பியோட வைஃப் டெலிவரி எடுத்து கதைச்சாங்க.
இதெல்லாம் ஒரு வகை எக்கனாமி.
கதைச்சு கொண்டு இருக்கும்போது சொன்னா
எக்கனாமிக்ல மக்களை விரட்டுறார்கள் இல்ல நாடுகள்.
அவர் நேவிஸ் அவர்கள் கதைக்கிறார், கொஞ்சம் பொறுங்க, முடிக்கட்டும். ஆ.
அதானே
இஸ்ரேலுக்கும் பிரான்சுக்கும் சண்டை வர போகுதாம் அப்படின்னு சொல்லி அவங்க பெரிய கவலை, இஸ்ரேலுக்கும் பிரான்சுக்கும் சண்டை வர போகுது.
ம்.
சண்டை வந்தாங்க எந்தெந்த இடத்த முதல்ல அடிக்க போறாங்களோ தெரியல. இஸ்ரேல்
அப்போ எல்லாத்தையும் வாங்கி வைங்க, அரிசி மூட்டை, பருப்பு மூட்டை.
அதுதானே சொல்றான், இஸ்ரேலுக்கும் பிரான்சுக்கும் சண்டை வர போகுதான்.
எல்லா இடமும் தான்.
இப்ப நாம அகதிகளா அங்க இருந்து பிரான்ஸுக்கு ஓடி வந்தோம். இப்ப இஸ்ரேல் அடிச்சா நம்ம எங்க இன்னைக்கு போறது, நாங்க எங்க போறது? திரும்ப ஸ்லோனுக்கு தான் அகதிகளா போகணும் போல இருக்கு. நம்மளை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க அங்க. நீங்க அங்க இருந்து அகதிகளா வந்திருக்கிறீங்க, எங்க நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லுவாங்க.
ஓடு கண்டு அடிச்சு கலப்பேன்.
அப்ப நான்
ம்.
அந்த ஒரு காலம் கொழும்புல இருந்து போனது தானே.
சொன்னேன், ஓடுறது ஓடு மட்டும் எங்களை வச்சு நாங்க உயிரோட இருக்க போறோம், எங்க அடிக்க போறோம்னு தெரியாது அப்படின்னு சொல்லி அவ பெரிய கவலை.
ம்.
அடிக்க முயற்சி அடிக்க போறோம், இப்ப நாளைக்கு இன்றைக்கு அடிக்க போறாங்க அந்த மாதிரி எவ்வளவு கவலை, இன்றைக்கு அடிக்க போறாங்க, எங்காண்டி போவோம் நாங்க, எப்ப எங்க என்ன செய்வோம் நாங்க, அவருக்கு ஒரே யோசனை.
இல்ல கட்டாய ராணுவ பயிற்சி எல்லாம் செய்ய சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
கட்டாய ராணுவ பயிற்சி எல்லாரும் எடுக்கிறாங்க.
ம்.
கட்டாயம் அந்த உயரத்தை பார்த்தா எடுக்கிறாங்களா?
ஒரு
வீட்டுல சொல்லப்பட்டு பரவாயில்ல, நாங்க எங்களை நீங்க கட்டையா பத்ததால எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்களுக்கு தங்களை எடுக்க மாட்டோமா, உயரம் இல்லை, எல்லாம் கட்டாயம் போகணும்.
வணக்கம் Vaani NadaMohan.
என்ன
இல்ல இப்படி உயிர் பயத்துக்கு ஒருக்கா உயிர் பயம் இருக்கும் போதும் மனிதர் என்ன செய்யறாங்க தெரியுமா? ஒரு ஒரு ஒருக்கா 2020ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு ஒரு பூமி நடுக்கம் வந்தது, இங்க மினிஸ்ல வந்தது. அப்ப எங்க ஊருக்குள்ளதான் உயிரை பயந்து கண்டு ஓடுறதுக்கு முதல் வீட்டுல இருந்து நகைய அந்த பெட்டில தூக்கிட்டு தான் ஓடுனாவான். என்ன சொன்னா, எங்கேயும் போனா கூட நகையை வித்து தின்னு சாப்பிடலாம் வந்து. ஆனா உயிர் இருக்கும் தெரியாது, சாப்பிடுறதுக்கு நகையை வித்து தின்னு
ஒரு நம்பிக்கை தானே. நன்றி.
இது இப்ப ஐரோப்பா சொல்லி
வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம்.
இருக்குது வாணி, ஐரோப்பா சொல்லி இருக்குது. இப்ப உலர் உணர்வு, தண்ணி, மற்றது மருந்துகள், மற்றது ஒரு டோர்ச் லைட், எல்லாரையும் குறைஞ்சது 3 நாளைக்கு ஆயத்தமா இருக்க சொல்லி பிரான்ஸ் சொல்லிட்டது. இப்ப நேற்று இதுல ஐரோப்பா, அந்த ஐரோப்பா யூனியன் சொல்லி இருக்குது.
இது எங்க நாட்டுல இப்ப 4-5 மாதத்துக்கு முதல்ல சொல்லிட்டாங்க இங்க.
அப்ப எந்த நாட்டுக்கு இல்ல.
இல்ல உண்மையாவா?
அந்த அப்படியே பேக்கிங்கா விற்கவே வலிக்கிறாங்களா அந்த என்னென்ன தேவைன்றது
எல்லாம் பிஸ்னஸ் டாக்டிக்.
இப்ப நவலவதி வைக்க சொன்னாக்கா பற்றி தான் இல்லையா?
ஆனா இங்க அதை பற்றி கதைக்கல ஒரு தரம்.
நான் இதை பத்தி நினைக்கவே இல்லை.
அதுதான் டோர்ச் லைட் அடிக்கக்கூடியதா வச்சிருக்கணும். பேட்டரி வேற, டோர்ச்சை வச்சு என்ன ரெண்டையும் ஒண்டா வச்சிருக்கணும்.
சரி, பத்மினியா ஒரு 4 தரம் வணக்கம் வணக்கம் கொண்டார். வணக்கம் வாங்க பத்மினி அவர்களே.
வணக்கம் வாணிமோகன். நான் சிறுவர் நிகழ்ச்சி கேட்கவில்லை. என்ன பிந்தி எழுமினோ இன்னொரு வேலை முடிஞ்சு வர ஆனபடியா நான் அவள் விளக்கம் சொல்லாமல் அவள் சிறுவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி.
இப்போ தேவாரம் எல்லாம் விட்டாச்சோ?
தேவாரம் புது தேவாரம் தான், நீ எங்கேயாவது பழகி கொண்டு வர
ஏன் பழகிறது? புத்தகங்கள் இல்லையா உங்கள்கிட்ட?
என்னோட இருக்கு வாணிமோகன், இருக்கு.
யூடியூப் படித்து பாடிங்க, தேவாரங்கள் வந்து சேரும்.
ஆமா ஆமா ஆமா, யூடியூப்ல நான் பாக்குறேன்.
சரி
நான் அதோட சேர்ந்து செய்யல வருது. பேர்ந்து அதை நிப்பாட்டி போட்டு எந்த பாட்டுல பாடா பிழைக்குது.
ஓடுது.
இல்ல பிழைக்குது டியூனு அல்லது.
பத்மினி, நீங்க வந்து நம்பர் சொல்லுவீங்கல்ல, நாங்க பாத்துக்கணும். செய்தி கேட்கறையில நம்பரை தான் எழுதி வச்சிருக்கலாமா? நீங்க இன்றைக்கு நம்பர் சொல்லுவீங்க பாத்தீங்களா?
இந்த எழுது இல்ல. ஏனண்டா இப்பதான் இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்தது, குளிச்சு குளிச்சு.
இன்றைக்கு கேள்வி கேட்கல நம்பர் தான் எழுதி வச்சிருக்கலாம், நம்பர் தான் கேள்வியா எடுத்து வச்சிருக்கலாம். உங்களை நம்பி நாங்க மோசம் போயிட்டோம் போங்க.
சரி, நன்றி. வேறு யாரும்? லோஜினி வாங்க.
அடுத்த முறை செய்வோம், அடுத்த முறை.
வணக்கம்
இந்த முறை செல்வி கொன்ற மாட்டேன், ஏன்னா தெரியும் நான் பாவம் கடைசியா வர்றேன்னு ஏதாவது பார்த்து போடுவோம்.
லோஜினி.
வணக்கம் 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 அனிதா.
வணக்கம் வாங்க.
வணக்கம் எல்லோருக்கும். நான் முயலுமே
புதிய செய்தி வாசிப்பாளருக்கும் வாழ்த்துக்கள்.
என்ன இதுண்டா, கிளிய பற்றி எழுதி வாசிச்சு எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அப்ப நான் என்ன அன்னைக்கு செல்வி அண்டியும் நேவி செல்வியாக்கள் வாணி மாமியாக்கள் சொன்னது ஞாபகம் இருக்கும்னு சொல்லி கேட்டேன். ஓ மறந்து போனு வேறு ஓடி போய் அப்ப சொன்னேன் எனக்கு தான் செய்தி வாசிக்க போறேன்னு. வேறு என்ன பிளான் இல்லைன்னா இந்த காதுல ஏதோ பேணி எடுத்து வச்சேன். ஒரு பேனு தாங்கம்மா, ஒரு பேனு தாங்கோண்டான் வாசிக்க எதை வச்சுட்டு பேனு கேட்கிறீங்களா, ஒரு பேனையை தாங்கலைன்னு இதை காதுல வைப்பட்டது பேணிய பேன் அதை எடுத்து மைக் மாதிரி புடிச்சு கொண்டு எல்லாமே ஏதோ ஸ்டைலா வாசிச்சாள்.
ஒரு சின்ன மைக்க வாங்கி கொடுங்க.
மைக்கு இங்க அந்த கிடக்குது ஒரு மைக்கா தான் யோசிச்சான் வேண்டி எடுத்து போட்டா இங்க மற்றவர் இப்ப தென்னட தர சொல்லி அடுத்த ஓ அந்த விளையாட்டு மைக் மாதிரி உண்மையா வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
இல்ல விளையாட்டு மைக் கொண்டு இருக்கு தானே. ஜெயராம.
அந்த கீபோர்டு ஒன்று வந்தது இருக்குது, ஒரு நல்ல மைக் ஒன்று இருக்குது. பாப்போம் அடுத்த இதுக்கு பாப்போம். அப்ப சொல்லி அந்த ஆர்வத்தை அந்த என்ன தெரியாது செய்யணும் பண்றதுக்காக அது செய்து அதை போடுவோம்னு நினைக்க இல்லை. ஆனா டக்குன்னு புதுசா செய்தா வாசிப்பேன் உடனே அதை சிந்தி இரண்டா செய்து போட்டா அந்த செய்தி செய்யணும் பண்றதுக்காக.
செய்தி அரும்புக்கு வாழ்த்துக்கள், சிறப்பு. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி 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 வாணியக்கா, நன்றி
சிறப்பான வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வெல்வது யார் பக்கம் செல்லுங்கோ, நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்பு மற்றும் முறை ஈரம்பு நேரம்.
நன்றி வாணியக்கா.
நன்றி, வணக்கம்.